Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுது நீங்கள் உங்கள் கரங்களில் எடுத்துவிட்டீர்கள் என்பது தெரிகின்றது. நாள்தோறும் அதிகமானவர்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்றீர்கள். தொடருங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். எங்கள் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
பிரெஞ்சு கடற்படையின் முதன்மை போர்க்கப்பல் அடுத்த மாதம் பிலிப்பைன்ஸுக்கு செல்வதாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு கடற்படையின் தலைமை முதன்மையான விமானம் தாங்கி போர்க்கப்பல் சார்ல் டு கோல் ரஃபேல் போர் விமானத்தை சுமந்த வண்ணம் அங்கு செல்கிறது. பிரெஞ்சு கடற்படையின் முதன்மை போர்க்கப்பல் இந்த ஆண்டு பிலிப்பைன்ஸுக்கு வரும் என பிலிப்பைன்ஸுக்கான France தூதுவர் மேரி ஃபொந்தனல் தெரிவித்திருந்தார். இப்போதில் இருந்து ஒரு மாதத்தில் பிலிப்பைன்ஸுக்கு முதன்முறையாக சார்ல் டு கோல் பிரெஞ்சு விமானம் தாங்கி கப்பல் குழுவினர் வருகை தருவார்கள் என்று அவர் அறிவிப்பதில் மிகவும் பெருமை கொண்டிருந்ததாக France தூதுவர் மேரி ஃபொந்தனல் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரிசைப்படுத்தப்படும் கூட்டாண்மை சார்ந்த அணுகுமுறைக்கு ஏற்ப இந்த விடயம் திட்டமிடப்பட்டுள்ளது. இது நீண்டகால மற்றும் மிக சமீபத்திய ஒத்துழைப்புகளை உள்ளடக்கியது என்றும் ஃபொந்தனல் கூறியுள்ளார். பிரெஞ்சு கடற்படையின் லா பெரோஸ் கடற்படை பயிற்சியின் ஒரு பகுதியாக இது விளங்குகிறது. இதில் ஒன்பது நாடுகளின் கடற்படைகள் பங்கேற்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஆவணமற்ற தொழிலாளர்களுக்கு வதிவிட அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். பிரான்சில் ஆவணமற்ற பத்தாயிரம் தொழிலாளர்கள் இந்த ஆண்டில் வதிவிட அனுமதி பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வால்ஸ் சுற்றறிக்கை தீவிரமாக ஆராயப்படுகின்றது. ஆவணங்களற்ற தொழிலாளர்களின் விண்ணப்பங்களை தீவிரமாக ஆராய்ந்து இறுக்கமாக்குமாறு உள்ளூராட்சி அமைச்சினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரம் பேருக்கு மாத்திரம் வதிவிடம் வழங்குவது தொடர்பாக அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வால்ஸ் சுற்றறிக்கையை அடிப்படையாக வைத்து இந்த விடயம் ஆராயப்படுகின்றது. இவ்வகையான வதிவிட அனுமதி பத்திரம் பெறுவதற்கு உரியவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடாதவர்களாக இருக்க வேண்டும். ஓராண்டில் ஆறு மாதங்கள் வேலை செய்ததற்கான சான்றிதழ்கள் அவர்களிடம் இருக்க வேண்டும். அவற்றுடனேயே விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல் வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் தொழிலாளர்களை முறைப்படுத்தும் சட்டத்தின்படி வதிவிட அனுமதி பத்திரம் அற்றவர்களுக்கு வதிவிட அனுமதி பத்திரம் வழங்க அனுமதிக்கிறது என இந்த சட்டம் தெரிவிக்கின்றது. வால்ஸ் சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்து நான்காயிரம் ஆவணமற்றவர்கள் வதிவிட அனுமதி பத்திரத்தை பெற்றார்கள். ஆயிரக்கணக்கான ஆவணமற்ற தொழிலாளர்கள் தங்களின் வதிவிட அனுமதி பத்திரத்திற்காக தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கின்றனர். ஆவணமற்ற தொழிலாளர்களின் விண்ணப்பங்களை கடுமையாக ஆராயுமாறு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிரிவேக்களுக்கு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பி வைத்திருக்கின்றார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று இது அனுப்பப்பட்டுள்ளது. ஆவணமற்ற தொழிலாளர்களின் விண்ணப்பங்களை கடுமையாக ஆராயுங்கள், இறுக்கமாக்குங்கள். ஆண்டிற்கு பத்தாயிரம் பேருக்கு மாத்திரமே வதிவிட அனுமதி பத்திரங்களை வழங்குமாறு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ மிக கடுமையாக இந்த விடயத்தில் செயல்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் லா செமாத் தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. முப்பத்தி நான்காயிரம் பேரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அனுமதித்த அரசாங்கம் இப்பொழுது பத்தாயிரம் பேரை மட்டுமே அனுமதிக்கிறது என்பது தொடர்பாக லா சிமாத் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures, Et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Eesan jewellery தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
ஆப்பிரிக்காவில் கொங்கோ இராணுவத்திற்கும் எம் இருபத்தி மூன்றுக்கும் இடையில் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. எம் இருபத்தி மூன்று போர்கள் தீவிரமடைந்து வருவதால் டிஆர் கொங்கோவின் கோமாவை விட்டு வெளியேறுமாறு France, அமெரிக்கா, இங்கிலாந்து நாட்டு மக்களை வலியுறுத்துகிறது. எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்கள் கொங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு முக்கிய நகரமான கோமாவை மூடிவிட்ட நிலையில் France, அமெரிக்கா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் வெள்ளிக்கிழமை அன்று தங்கள் மக்களை அந்த பகுதியை விட்டு வெளியேறுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். கொங்கோ, ருவண்டா தலைவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை மத்தியஸ்தம் செய்வதற்கான ராஜதந்திர முயற்சிகள் தோல்வியடைந்ததால் கொங்கோ இராணுவத்திற்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையிலான மோதல்கள் மனிதாபிமான நெருக்கடியை தூண்டியுள்ளன. கொங்கோ ஜனநாயக குடியரசின் ஆயுத படைகளின் சிப்பாய்கள் ஜனவரி இருபத்தி மூன்று அன்று கோமாவுக்கு அருகே ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்ட பொழுது உள்ளூர் மக்களால் அவர்கள் உற்சாகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நிலைமை மேலும் விரைவாக மோசமடையக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிவு மாகாணத்தில் நிலவும் மோதலால் இந்த ஆண்டு நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். ஒரு பிராந்திய போரை இது தூண்டலாம் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. France நாட்டில் நடைமுறையில் இருக்கும் குற்றம் இழைப்போரை நாடு கடத்தும் ஓக்யூடிஎஃப் சட்டத்திற்கு எதிராக Paris இல் பிரச்சாரம் ஒன்று நடைபெற்றுள்ளது. பிரான்சில் புகலிட கோரிக்கையாளர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை நாடு கடத்தும் obligation de quitter le territoire français O Q T F சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து Paris சார்ல்து கோல் விமான நிலையத்திலேயே இந்த பிரச்சார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சின் வெளிநாட்டவர்கள் குடியேற்றத்திற்கு ஆதரவு வழங்கும் அமைப்பினரே இந்த பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். விமான பயணிகளிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு இந்த சட்டம் தொடர்பான விளக்கங்களும் அவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டன. அனுமதி பெறப்படாமல் Paris சார்ல்துகோல் விமான நிலையத்தில் நிகழ்த்தப்பட்ட இந்த பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட சிலரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த செயலில் ஈடுபட்டவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டின் சட்டம் ஒன்றுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பிரச்சாரம் செய்வது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
பிரான்சில் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதியை பாலினத்திற்கு எதிரான தேசிய நாளாக உயர் சமத்துவ கவுன்சிலால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ஆண்டாக இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி பாலினத்துக்கு எதிரான தேசிய நாளாக உயர் சமத்துவ கவுன்சில் நினைவு கூர்ந்து வருகின்றது. வேலை, வீதி போக்குவரத்து, அரசியல், உலக நடவடிக்கைகள், குடும்ப வாழ்க்கை, ஊடகங்கள் என்பனவற்றில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே நடத்தப்படும் சமத்துவம் இன்மைகள் தொடர்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலை செய்யும் அறுபத்தொரு வீத பெண்கள் ஆண்களை விட குறைவான ஊதியம் பெறுகின்றனர். ஆண்டொன்றுக்கான ஊதியத்தின் அளவு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாதம் ஊதியம் இன்றி இலவசமாகவே பெண்கள் பணிபுரிகின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. பிரான்சில் ஆணாதிக்கம் வலுப்பெறுகிறது என உயர் சமத்துவ கவுன்சில் இணைத் தலைவர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். பிரான்சில் தனது மகளை தன் இரண்டாவது கணவருடன் சேர்ந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுத்தி வந்த குறிப்பிட்ட சிறுமியின் தாய்க்கும் அவரது இரண்டாவது கணவருக்கும் நீதிமன்றம் கடுமையான தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட சிறுமி சேம் து படிக்கும் பொழுது பத்து வயதில் இருந்தே பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளார். சிறுமியை தடை செய்யப்பட்ட இணையதளமான கொக்கோ பா எஃப் ஆர் மூலம் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியும் வந்துள்ளனர். சிறுமியின் தாயாருக்கும் அவரது இரண்டாவது கணவருக்கும் கொத்தே தமோர் குற்றவியல் நீதிமன்றம் ஜனவரி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று தண்டனை வழங்கியுள்ளது. இருவருக்கும் பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பன்னிரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையாக விதிக்கப்பட்டுள்ளது. இவர்களை கொக்கோ பா எஃப் ஆர் பாலியல் இணையதளம் விளம்பரப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் சிறுமி தினமும் பலாத்காரம் செய்யப்பட்டதை தாயின் இரண்டாவது கணவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மகள் கருத்தரித்து விடாமல் தடுக்க கருத்தடை மாத்திரைகள் வழங்கியதை தாயார் தனது குற்றமாக ஏற்றுக்கொண்டுள்ளார். இவர்களுக்கு இப்பொழுது நீதிமன்றம் கடுமையான சிறை தண்டனை வழங்கியிருக்கின்றது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.